நீதிமொழிகள் ரெண்டாவது அதிகாரம், நீதிமொழிகள் ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
நல்யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும்.
ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. ஆண்டவருடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும். எங்களை ஆசீர்வதிங்க, எங்களோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை என்ன பண்ணும்?
பாதுகாக்கும்.
பாதுகாக்கும். ஒரு மனிதனுக்கு நல்ல யோசனை, நல்ல யோசனை அப்படின்னு என்னது? அவன் சிந்திக்கிறதோ செய்கிறதோ கரெக்டாக செஞ்சிட்டான் அப்படின்னா அவன் போகிற காரியங்கள்லாம் என்ன பண்ணிடும்? சக்ஸஸ் ஆயிரும். சிலவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்ட பிறகும் அது தோல்வியில் போய் முடியும். அப்போ அவங்களுக்கு என்ன தோணும்? ச்சே, இவ்வளோ ஒர்க் பண்ணி இதில் என்ன பண்ணிட்டோம், கோட்டை விட்டோம். அப்போ தோல்விகளும் ஒரு வாழ்க்கையில் வரும் பொழுது அவங்களால அதை என்ன பண்ண முடியாது, சரி செஞ்சிடவே முடியாது. அப்போது தோல்விகளை சரி செய்கிறதுக்கு முன்னாடி நல்ல யோசனை இல்லை நல்ல ஒரு ஆலோசனை, நம்ம செய்ய போகிறது எப்படியெல்லாம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக கவனமாக செய்யும் பொழுது உண்மையிலேயே அங்கே என்ன வந்துடும்? அது ஒரு ஆச ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்துடும். அதான் போட்டிருக்கு, நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். சரி, இது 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 ரெண்டும் ஒரு மனிதனுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா எப்படிப்பட்டவனாக இருக்கணும்? ஒரு நல்ல ஆலோசனை உண்டாகணும், அவன் சிந்திக்கிறது கரெக்டாக நடக்கணும் அப்படின்னாலே கட்டாயம் அவன் இயேசுவை தேடுகிறதா என்ன பண்ணணும்? மாறணும். அப்படி தேடும் பொழுது தான் சிலவங்க சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் இவ்வளோ உழைக்கிறோம், வீட்டில் ஒரு ரூபா தங்க மாட்டேங்கி, ஒரு ரூபா நிற்க மாட்டேங்கி. சிலர் சொல்லுவாங்க, எப்படி பணம் வருது எப்படி போகுதுன்னு என்ன பண்ணல தெரியல, நிறைய பணம் வருது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கடன் மட்டும் குறையவே செய்யாது. ஒரு சரி ஒரு டைம் கடனை அடைச்சி வர்ற மாதிரி இருக்கும், அடுத்தாப்புல அவங்களே ஒரு செலவு போட்டுருவாங்க. கடன் இருந்தால் தான், பணம் தேவை இருந்தால் தான் எங்கள் வீட்டுக்காரர் நல்ல வேலைக்கு போவார், இல்லைன்னா என்ன பண்ணுவார், அதான் ஒரு செலவும் இல்லைன்னு என்ன பண்ணிடுவார், உட்காந்துருவார். இப்போ பணம் தேவைன்னு சொல்லி என்ன பண்ணுவார், ஓடுவார். இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பட் ஒரு ஒரு மனிதனுக்கு நல்ல யோசனைகள், நல்ல கடுமையாக உழைக்கணும், முன்னேறணும், இந்த ஆசை எப்போ உண்டாகும், இல்லை எப்போ ஒரு மனிதனுக்கு அது கரெக்டாக செயல்படுது அப்படின்னா அவன் நல்லா ஜெபம் பண்ணி இயேசுவோடு இருக்கும் பொழுது அவன்கிட்ட சோம்பேறித்தனம் காணப்படாது, ஞான குறைவு காணப்படாது. அவன் கரெக்டாக உழைக்கணும்னு என்ன பண்ணுவான், விரும்புவான். நம்ம பிள்ளைகள் இப்படி வரணும், இல்லை இந்த மாதிரி மாற்றம் அடையணும், எப்போ விரும்புவான்? அவன் அவன் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அவன் பைபிள் வாசிக்க வசனம் அவனை முன்னேற்றத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். இப்போ பாருங்க, பைபிளில் நம்ம நிறைய வசனம் படிக்கும். சில வசனம் சொல்லும், நான் உன்னை இந்த இடத்துல ஆசீர்வதிச்சிருவேன், இந்த இடத்துல உன்னை நான் மாற்றிடுவேன். அப்போது எப்படி நம்மளை வசனம் எடுத்துகிட்டு போகணும்னா எப்போதுமே நம்மளை ஆக்டிவாக கொண்டு போயிட்டே இருக்கும். நம்மளை மேல் நோக்கி நம்ம பலப்படணும், நம்ம ஆசீர்வதிக்கப்படணும். இப்படி வசனம் நமக்கு என்ன பண்ணும், கற்றுக் கொடுக்கும். ஆனால் அதுவே நம்ம வந்து பைபிள் படிக்கலை, ஜெபம் பண்ணலை, நம்ம வந்து கொஞ்சம் டயர்டாக, கொஞ்சம் சூழ்நிலையில் காலையில் ஜெபம் இல்லை, இப்படி வந்துட்டோம் அப்படின்னா நம்மளை அறியாமலே நமக்குள்ளே என்ன வந்துடும் அப்படின்னா காணப்பட ஆரம்பிச்சிரும். அப்போது சோர்வு வராமல் இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் சோர்வுக்கு இடமே கொடுக்கக்கூடாது அப்படின்னா நம்ம எப்போவுமே ஆக்டிவான அந்த ஜெப லைஃப்பை வைக்கும் பொழுது மற்ற எல்லாம் என்ன பண்ணும், சரியாக காணப்படும். அதனால தான் வசனம் எப்படி போட்டிருக்குங்க பாருங்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை கவனிங்க. மூணாவது அதிகாரத்தில் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தை அம்மா வாசிங்க. நீதிமொழிகள் மூணு இருபத்தாறு.
கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார்.
ஆ ஆ கர்த்தர் உன் நம்பிக்கையாக இருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி என்ன பண்ணுவாரா, காப்பார்.
காப்பார்.
அப்போ இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நான் இயேசுவை நம்பும் பொழுது எனக்கு எனக்கு ஒரு எனக்கு ஒரு தோல்வி இல்லை, நான் ஒரு பிரச்சனையில் மாட்ட போகிறேன் அப்படின்னா அதற்கு முந்தைய சூழ்நிலைகளை எனக்கு என்ன பண்ணுவார், மாற்றி தருவார். அதான் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருங்க, இல்லை நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் ஏதோ ஒரு வாசலை நமக்கு ஒழுங்கு பண்ணி கொடுப்பார். அப்போது நம்மக்கிட்ட இருக்கிற பல தோல்விக்கு முதல் காரணமே கர்த்தரிடத்துல தான். நமக்கு கவலைன்னு ஒன்று இருக்கணும். இப்படியெல்லாம் கவலை வரக்கூடாது. ஐயோ நம்ம சரியாக இப்போ ஜெபம் பண்ணுறதே இல்லை, இப்படி ஒரு கவலைக்கு இடம் வைக்கவே கூடாது. இல்லை ஆண்டவர் நமக்கு கிருபையாக ஜெப நேரத்தை தந்தார், ஜெபிக்க வைக்கிறாரு. இந்த கிருபையின் ஜெப லைஃப் ஒவ்வொன்றையும் கரெக்ட் பண்ணும். நம்மளுடைய தேவைகள், சூழ்நிலைகள், வீண் செலவு வராமல் நம்ம செய்கிற காரியங்களை ஞானமாய் கையாள. அடுத்தாப்புல இன்னொரு வசனம் போட்டிருக்கு பாருங்க. அதே இதில் நீதிமொழியில் நாலில் ஒன்றை வாசிங்க.
என் மகனே,
பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தைக் கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள்.
ஆ ஆ ஆ புத்தி அடையும்படி தகப்பனுடைய போதகம். அப்போ இயேசுடைய வசனத்தை கேட்கறதுனால நம்ம புத்தி அடைகிறவங்களாய் நல்ல ஞானம் உள்ளவர்களாய் மாறுறோம். அப்போ வசனம் கேட்காதவன் இல்லை வசனத்துக்கு இடம் கொடாதவனுக்குள்ள சரியாக முடிவெடுக்கவே என்ன பண்ண. இன்னும் சிலவங்க பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப வேகமாகவே இருப்பாங்க. அதனாலேயே ஒன்று, அதாவது நம்ம ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து அது எப்படியெல்லாம் வருங்கிறத பார்த்து என்ன பண்ணணுமா, செய்யணுமா. வசனம் அப்படி கொடுத்துருக்கு, நீ என்ன பண்ணு, யோசித்து கவனமாக என்ன பண்ணு செய். ஏன் அப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீ வேகமாக ஓடி போகும் பொழுது என்ன பண்ணிடுவ, அந்த காரியத்தை செய்ய சரியாக செய்யவே மாட்ட. ஒரு பழமொழி உண்டு, பைய சாப்பிட்டா என்ன சாப்பிடலாமா, பனையும் சாப்பிடலாம். அப்போ ஏன் அப்படி அதை சொல்லியிருக்கு அப்படின்னா, நிதானமாக சிந்திச்சு செய்கிறவனுடைய செயல்பாடு கரெக்டாக போய் அவன் என்ன பண்ணுவான், அதை நிறைவேற்றி கொண்டு வருவான். ஒருவன் தாறுமாறாக ஓடும் பொழுது அவன் என்ன பண்ணிடுவான். அப்போது வசனம் அதனால தான் சொல்லுது, நீ கர்த்தரிடத்துல சார்ந்துரு, அவர் உனக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து உன்னை ஒவ்வொரு இடங்களையும் என்ன பண்ணுவார், பாதுகாப்பார். ஒரு முறை ஒரு தொழில் செய்கிற ஒரு ஆள், அவர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஜோம் பண்ணுவார், நிறைய நேரம் ஜோம் பண்ணுவார். அவருக்கு ஏதாவது அவன் வெளியூர் வேலை போயிட்டு காலையில் மாதிரி வர்ற மாதிரி இருக்குன்னா அந்த வேலையை எடுக்கவே மாட்டார். ஏன்னா நைட்டு ஜெபம் போயிடும் இப்படின்னு. சிலர் சொல்லுவாங்க, நீ ஜெபம் ஜெபம்னு நிறைய தொழில் என்ன பண்ணிட்ட, மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், எனக்கு வந்து சந்தோஷம் இயேசுனுடைய சமூகத்தில் இருக்குது, என் மகிழ்ச்சி அவர் எனக்கு தர்றாரு, இதை விட நான் பெருசாக எதையும் எனக்கு என்ன பண்ண வேண்டாம், தேட வேண்டாம். சில காலங்களாக அவரை பார்க்கும் பொழுது இவனுக்கு ஒன்றுமே இதுங்க வராது, இவன் இப்படி தான் என்ன பண்ணுவான், டைலாக் சொல்லிட்டே அலைவான் அப்படின்னு. இவர் ஆனால் ஜெபிக்கிறதுல கருத்தாக இருந்தபடியால் இவருடைய அந்த தொழில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இருக்கிற இடங்கள்லேயே ஆண்டவருடைய பெரிதான கிருபையில் என்ன உண்டாச்சு, வளர்ச்சி உண்டாச்சு. அடுத்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடம் கம்மி விலைக்கு கிடச்சிச்சு. அதை அவர் வாங்கும் பொழுது இதை போய் வாங்கி போட்டிருக்கிறான் அப்படின்னு நிறைய பேர் குறை சொல்லிட்டு அலைஞ்சாங்க. அவர் வாங்கி போட்ட பிறகு அவருக்கு என்னெல்லாம் என்னென்னலாம் அவர் செய்ய பிரயாசப்பட்டாரோ எல்லாமே அவருக்கு பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. அவர் வாங்கி போட்ட பிறகு அந்த இடத்து பக்கத்தில் ஒரு ஸ்கூல் வந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் ஒரு அதில் ஒரு ரெண்டு மூணு கடையை மட்டும் கட்டி என்ன பண்ணார், அதை அப்படியே விட்டார். அப்போ உடனே என்ன உண்டாச்சு அப்படின்னா அவருடைய வருமானம் ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சு. அதாவது ஒரு மனிதனுடைய வீழ்ச்சிகள், ஒரு மனிதனுடைய கஷ்டங்கள், நெருக்கங்கள் ஆண்டவரை சார்ந்து இருக்கும் பொழுது அவன் செயல்படுகிற எல்லா காரியத்துக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், உதவி செய்வார். அதனால தான் நம்ம ஜெபம் பண்ணுற பிள்ளைகளாக இருக்கணும், ஆண்டவர் கொடுக்குற ஆலோசனைக்கு காத்திருக்கணும். அந்த ஆலோசனை ஒரு இடத்துலையும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. எல்லா இடத்துலையும் நமக்கு தேவைகள், சூழ்நிலைகள் அழகாக நடத்துவார். அதனால தான் ஞானம், ஒரு ஒரு தொழில் செய்கிறக்கோ ஒரு காரியம் செய்ய நடத்துகிறக்கோ நல்ல ஞானம் தேவை. அந்த ஞானத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார், செய்வார். இந்த வார்த்தையின்படி நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா?